அனைவருக்கும் வணக்கம். நான் பூபாலன். நடிகர், இயக்குனர், திரைக்கதை வசனகர்த்தா என பன்முகத்தன்மை கொண்டவர் ஆர். பார்த்திபன். அவர் முதன் முதலில் தனது கவிதைகளை தொகுத்து அதற்கு கிறுக்கல்கள் என்று பெயரிட்டு அதனை வெளியிட முடிவு செய்துள்ளார். எப்போதுமே ஒரு வித்தியாசமான சிந்தனை ஓட்டம் உடையவர் பார்த்திபன் என்பது அனைவருக்கும் அறிந்த விஷயம்தான். அந்த புத்தகம் அவரின் எண்ணப்படி எந்த அலமாரியில் வைத்தாலும் தனியாக தெரிய வேண்டும், எந்த புத்தகத்துடன் சேர்த்து வைத்தாலும் தனியாக தெரிய வேண்டும் என்று ஒரு சிறப்பு வடிவமைப்பை ஏற்படுத்தினார். படங்கள் அதிகமாக இருக்கும், கவிதைகள் 4 வரி, 2 வரி, 3 வரி, 5 வரி என்று குறைந்த அளவில் இருக்கும். அந்த கவிதை புஸ்தகத்தை தொகுத்து அதற்கு டாக்டர் kalaingar அவர்களிடம் வாழ்த்துரை வாங்க நேரில் சந்தித்து கொடுக்கின்றார். கலைஞரும் அதை வேகமாக புரட்டி பார்த்துவிட்டு அவர் எப்படி சுருங்க சொல்லி கவிதைகளை சொல்லியுள்ளாரோ அதே பாணியில் kalaingar அவர்கள் அதற்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்றார். எப்படி என்றால், அந்த புஸ்தகத்தில் முதல் பக்கத்தில் வரும் kalaingar அவர்களின் வாழ்த்துரை, படித்தேன் ஒரு படித்தேன் அப்படின்னு முடிச்சிட்டார். அவ்வளோதான். படித்தேன், அது ஒரு படித்தேன் அளவுக்கு சுவையாக இருக்குது அப்படின்னு அந்த வாழ்த்துரை வழங்கியிருப்பார். அதுபோல் யார் எந்த ஒரு விதத்தில் நன்றி சொல்கின்றார்களோ, எந்த விதத்தில் அவரை அணுகுகின்றார்களோ அதே விதத்தில் அவருக்கு திரும்ப செய்யும் பக்குவம் உடையவர் kalaingar. நிருபர்கள் கேட்கும்போது அவர்கள் கேட்ட கேள்வியை பதிலாக்குவது போன்ற வித்தைகள் அறிந்தவர் kalaingar. கிறுக்கல்கள் காமராஜர் அரங்கில் kalaingar தலைமையில் அந்த புத்தகத்தை வெளியிட்டார். இந்த கிறுக்கல் புத்தகத்தை எனது நண்பர் படித்துவிட்டு, kalaingar முன்னுரையில் படித்தேன் ஒரு படித்தேன் என்று இருக்கின்றது, அந்த கிறுக்கல்கள் கவிதை ஒன்றும் அத்தனை அற்புதமாக என்று சொல்வதற்கில்லையே அப்படின்னு என்கிட்ட சிலாகித்துட்டார் அந்த நண்பர். உடனே நான் சொன்னேன், அதுலேயே தான் kalaingar கிளீனாக சொல்லியிருக்காரு, படித்தேன் ஒரு படித்தேன் அப்படின்னு தான். என்ன ஒரு படித்தேன்னு, ஒரு படித்தேனை யாருனாலையும் குடிக்க முடியாது, திகட்டிரும். அதனால் அந்த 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 கவிதையும் நோகாமல் சுவையாக இருக்கிற மாதிரியும் சொல்லணும். ஆனால் அதில் சில குறைகள் இருக்கிறதையும் சொல்லணுன்றதை இந்த 2 வரியில் அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காரு, அதை நீங்கள் புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நண்பருக்கு சொன்னேன். அவர் இதெல்லாம் இப்படிலாம் இருக்குதான்னு அப்படியே சிரிச்சுக்கிட்டே போயிட்டார். மற்றொரு செய்தியுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது பூபாலன். நன்றி, வணக்கம்.